ஒரு ஏடியா நீங்கள் வந்துட்டு ஒர்க் பண்ண காலகட்டத்தில் அதை தாண்டி நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபிலிம் பண்ணணும், அப்போ உங்களுக்கு பயங்கர வெறி இருந்திருக்கும். அந்த ஃபஸ்ட்டு டே தண்டாயுதபாணி ஷூட்டுக்கு வந்து செட்லாம் வந்துட்டு ரெடி பண்ணிட்டாங்க. அந்த மூமெண்ட்டை நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க? அதை எப்படி நீங்கள் கையாண்டிங்க? ஈஸியாக இருந்ததா?
காப்பே ரணசிங்கம் ஷூட்டிங்கில் என்னோடய மாப்பிள்ளை விஜய் சேதுபதி திடீர்னு கூப்பிட்டு, என்ன மாமா இப்படியே வந்து நடிப்புலேயே ஓட்டிடலான்னு பார்க்குறேன், ஈஸியாக டேரக்ஷன் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லையா அப்படின்னு அவர் கேட்ட ஒரு கேள்வி தான் திரும்பவும் வந்து, நீங்கள் வேணால் எனக்கு டயலாக் எழுதி கொடுங்க, நான் Direct பண்ணுறேன் அப்படின்னு. என் படத்துக்கு போட்ட கெட்டப்ப கண்டிப்பாக வந்து விம்பிள் அடுத்து போடுறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. பிறகு நான் டேரக்ஷனாக இதான்னு சொல்லி நான் தான் தடுமாறிக்கிட்டேன். இல்லைனா அதுலேயே நான் கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தேன் மேபி வந்து ஒரு டேரக்டராக இருந்த வரைக்கும் என்னை யாருக்கு தெரியும். ஒரு ஆர்டிஸ்ட் ஆனதுக்கப்புறம் நான் ஒரு மதுரையில் நடந்து போனேன் அப்படின்னா என்னை ஒரு 100 பேர் திரும்பி பார்ப்பாங்க, ஒரு 100 பேர் வந்து செல்ஃபி எடுத்துப்பாங்க. அதுதான் இப்போ என் கூட வந்து சினிமாவில் வந்தவங்களில் ஒரு 50% நியாயமாக சொல்ல போனால் 50% இறந்தே போயிட்டானுங்க.
தினபூமி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம யூடியூப் சேனலில் சிறந்த சினிமா நட்சத்திரங்கள் பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் தண்டாயுதபாணி, நாயகன் போன்ற திரைப்படங்களை இயக்கிய இயக்குனர் நம்ம கூட இருக்கிறாங்க. சினிமாவில் ஒரு ஆக்டராக, ஒரு இயக்குனராக மிகப்பெரிய வரவேற்பு மக்கள் மத்தியில் இவங்களுக்குன்னு இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இன்னைக்கு அவங்க கிட்ட தான் நம்ம பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். தினபூமி யூடியூப் நேயர்களுக்கு என்னோடய அன்பான வணக்கம். நான் உங்கள் குட்டிப்புலி சரவணசக்தி பேசுகிறேன்.
Super sir. So உங்களுடைய சினிமா ஜேர்னி எங்கேருந்து ஆரம்பிச்சது?
என்னோடய சினிமா ஜேர்னி சொல்லணுன்னா நான் உண்மையிலேயே வந்து 5th ஸ்டாண்டர்ட்லேயே ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். Because நான் அப்பயே போய் ஒரு படம் பார்த்துட்டு வந்து கதை சொல்ல ஆரம்பிச்சேன்னா அந்த ஹோல் ஸ்கூலும் என் முன்னால் உட்காந்து அந்த படத்தோட கதையே கேட்பாங்க. ஸோ அவங்க என்னை அறியாமையே அங்கேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லணும். அப்புறம் நான் 10th டைம்லேயே நான் வந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயன்னு சொல்லி கோயம்புத்தூரில் வந்து one of the best school in Tamil Nadu, அதில் கொண்டு போய் சேர்த்து விட்டுருந்தாங்க. அப்படியாவது படிச்சிட மாட்டோமான்னு சொல்லி எங்கள் அம்மா. Because எங்கள் அம்மா வந்து ஒரு சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர். அப்படியும் வந்து அதெல்லாம் தாண்டி சினிமா மேலே இருக்க ஆர்வத்தினால நான் 10th discontinue பண்ணிட்டு சினிமாவுக்கு வந்துட்டேன்.
Super sir. So வந்த உடனே நீங்கள் ஒரு தண்டாயுதபாணி ஃபஸ்ட்டு ஃபில்ம் ஆக்சுவலாக இல்லையா? ஸோ அந்த ஃபில்மோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? ஏடியா இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்களா? அதை பற்றி.
நான் ஏடியா நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் ஏடியா இப்போ இருக்க காலகட்டம் மாதிரி அன்னைக்கு வந்து ஏடியா ஒர்க் பண்ணாமல் ஒரு படம் கிடைக்கவே கிடைக்காது. என்னோடய நண்பர்கள் நிறைய பேர்ட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி எஸ் ஏ சந்திர சார் இப்படி வந்து நான் நிறைய வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். அசிஸ்டன்ட் கேமராமேனாகவே நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் நிறைய படங்கள். ஸோ வந்து அதுக்கு முன்னாலேயே வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. இன்றைக்கி இருக்கிற பெரிய இயக்குநர்கள் நிறைய பேர் என்னோடய வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபஸ்ட்டு படம் வந்து தண்டாயுதபாணி அப்படின்னு சொல்லிட்டு, அது கூட வந்து எல்லாமே சினிமாவில் மாறுறது தானே. ஆர்யா ஹீரோ, மதி கேமராமேன், அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்து ப்ரொடியூசர் என் பையனை வச்சு பண்ணுங்கன்ட்டார். அன்றைக்கி இருந்த நிலைமைக்கு நம்ம சும்மா டீ கடையிலேயே உட்காந்துக்கிட்டு ஓப்பன் பண்ணா ஓப்பன் பண்ணான்னு எல்லாரும் மாதிரி சொல்லிட்டு இருக்கிறத விட அந்த ஸ்கிரிப்டை ஓப்பனே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படம் பண்ணேன். அந்த படத்தோட ப்ரீவியூலேயே அடுத்து நாயகன் கமிட்டானேன். அப்படிதான் என்னோடய சினிமா வாழ்க்கை வந்து தொடங்குச்சு.
Super sir, super. So ஒரு ஏடியா நீங்கள் வந்துட்டு ஒர்க் பண்ண காலகட்டத்தில் அதை தாண்டி நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபிலிம் பண்ணணும், அப்போ உங்களுக்கு பயங்கர வெறி இருந்திருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் டே தண்டாயுதபாணி ஷூட்டுக்கு வந்து செட்லாம் வந்துட்டு ரெடி பண்ணிட்டாங்க. அந்த மூமெண்ட்டை நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க? அதை எப்படி நீங்கள் கையாண்டீங்க? ஈஸியாக இருந்ததா?
நான் அதுக்கு முன்னாலே சீரியலில் வந்து ஏகப்பட்ட எபிசோட் Direct பண்ணியிருக்கேன். அப்போவே நான் ஒரு 500 எபிசோடுக்கு தாண்டிட்டேன். ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போது எனக்கு என்ன அப்போ வந்து ஒரு 30 இருக்கும். அப்படி ஒன்றும் பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அந்த மாதிரியெல்லாம் எனக்கு வந்து இருக்கிறதே இல்லை. ஃபஸ்ட்டு ஷூட்டிங்கே ரொம்ப நார்மலாக எப்பவும் போல் ஒரு ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான் இருந்தது. அதனால் எனக்கு அது ஒரு சீரியல் பண்ணுற காலங்களில் அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு 24 வயசு எனக்கு ஃபஸ்ட்டு டைரக்ஷன் ஒன்று மலேசியா சேனலுக்காக வியூகம்னு வந்து அருண் பாண்டியன் சாரை வச்சு ஒரு டெலிஃபிலிம் ஒன்று பண்ணேன் 1.5 ஹவரில். அந்த ஃபஸ்ட்டு டே வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக இருந்தது. அப்புறம் படம் பண்ணுற காலங்களில் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா நிறைய நான் கமிட் ஆகியிருந்தேன். கமிட் ஆகி கமிட் ஆகி ஏதாவது ஒரு காரணத்தினால அது ட்ராப் ஆகிட்டே இருந்தது. அதனால் ஃபஸ்ட்டு படம் பண்ணுறப்ப எனக்கு அந்த பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லைன்னு தான் சொல்லணும்.
Okay, super. So நீங்கள் நிறைய சீரியல்ஸ் Direct பண்ணியிருக்கீங்க அண்ட் தண்டாயுதபாணி மூவிஸ் Direct பண்ணியிருக்கீங்க. இதில் இல்லாத வரவேற்பை விட நீங்கள் குட்டி புலி ஆக்ட் பண்ணதுக்கப்புறம் மக்கள் மத்தியில் அதிக அளவில் பேசப்பட்டீங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? அண்ட் அதுக்கான வாய்ப்பு எங்கேருந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சது?
இல்லை, இதுக்கு உண்மையிலேயே வந்து நான் வந்து இயக்குனர் முத்தையாவுக்கும் என்னோடய மாப்பிள்ளை MMS மூர்த்தின்னு சொல்லி என்னோடய பில்லாபாண்டி நான் டைரக்ட் பண்ணப்போ அதோட கதை வந்து அவனோட தான். அவன் தான் எனக்கு வந்து முத்தையா சாரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாப்புல. நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிருந்தப்போ அப்போ ஒரு கேரக்டர், அதில் ஒரு கேரக்டரு அன்னைக்குன்னு பார்த்து வந்து நடிச்சிட்டு இருந்தவருக்கு ஒரு ப்ராப்ளம், அவர் வந்து நடிக்க முடியல. ஸோ வந்து திடீர்னு என்னை கூப்பிட்டு வந்து அந்த கேரக்டர் வந்து நடிக்க வச்சார் முத்தையா. அது நடித்தப்போ திடீர்னு அவருக்கு ஒரு நான் என்னோடய படங்கள்லேயே நடித்ததில்லை. ஸோ வந்து இப்போ நான் ஆக்டிங் வந்து நான் சொல்லிக் கொடுக்கும்போது நல்லா நடிப்பேன் அப்படின்னு சொல்லி ஆர்டிஸ்ட்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நான் பெருசாக வந்து ஆக்டிங்கில் வந்து நம்ம நடிக்கணும் அப்படின்னு ஒரு இது பண்ணதில்லை. அன்னைக்கு வந்து அப்படி ஒரு நல்ல படம், நல்ல கம்பெனி, சசி சார் அப்போ வந்து அவ்வளோ ஒரு பீக்கில் இருந்தார். அவர் படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். ஸோ அப்படி அதுவாக ஆட்டோமேட்டிக்காக ஒன்று கிடைக்கவும் சரி இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணேன். அதில் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. அதுக்கு பிறகு நான் டைரக்ஷனாக இதான்னு சொல்லி நான் தான் தடுமாறிக்கிட்டேன். இல்லைனா அதுலேயே நான் கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தால் மேபி இன்னும் ஒரு பெரிய லெவலில் வந்து ஆக்டிங்கில் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கலாம். பட் நான் அதுக்காக வரல. எல்லாருக்கும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். நம்ம டைரக்ஷனுக்காக தான் வந்தோம். ஸோ அதுதான் நம்மளோட எய்மாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் திரும்பவும் நான் வந்து பில்லாபாண்டிக்கு பிறகு ஃபுல்லாகவே டைரக்ஷனில் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தேன்.
ஓகே, பட் அந்த தடுமாற்றம் வந்திருக்கும், பேசாமல் நம்ம ஆக்டராகவே ஆயிடலாமான்ட்டு. அந்த சமயத்தில் வந்துட்டு உங்கள் ஒய்ஃபாக இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்க நீங்கள் Direct பண்ணுறதை விட இதில் அதிக வரவேற்பு இருக்குங்க, பேசாமல் இதையே பாருங்க அந்த மாதிரி என்ன சொல்லியிருக்காங்களா?
100% சொல்லியிருக்காங்க. யாரும் சொல்ல மாட்டாங்க. நடித்தா அன்னன்னைக்கு காசு, அப்புறம் ஏன் வந்து சொல்ல மாட்டாங்க. எல்லாருக்குமே வந்து எனக்குமே அந்த ஃபீல் இருந்தது.
என்ன சொல்கிறது, ஒரு காலகட்டங்களுக்கு பிறகு வந்து நீங்கள் இது எல்லா இதுலேயுமே கேட்டிருப்பீங்க. அதாவது கல்யாணத்துக்கு முன்னால் உலகத்தை மாற்றணும்னு நினைக்கிறாங்க, கல்யாணத்துக்கு பிறகு வீட்டில் டிவியில் ரிமோட்டை கூட மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல. எல்லாருக்குமே ஒரு பொருளாதார சிக்கல், ஒரு பொருளாதார எக்ஸ்பெக்ட் இது இருக்கு வந்துருக்கும், கமிட்மெண்ட்ஸ் வந்திருக்கும். அதுக்கு பிறகுன்னு பார்த்தா வந்து அதுதான் நமக்கு ஒரு பெரிய விஷயம். பசங்க காலேஜ் படிக்கிறாங்க, அவங்களோட ஃபீஸ் அப்படி இப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம்ல. ஸோ அந்த டைமில் அதை ஈஸியாக சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு வே கிடச்சி அதையும் நம்ம வந்து தொடர்ந்து போயிட்டு இருக்கும்போது அதில் நல்ல வரவேற்பு இருக்குது. இன்னொன்று, மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் யாருக்கு இருக்கும்? ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு தான் இருக்கும். நான் வந்து ஒரு டேரக்டராக இருந்த வரைக்கும் என்னை யாருக்கு தெரியும்? ஒரு ஆர்டிஸ்ட் ஆனதுக்கப்புறம் நான் ஒரு மதுரையில் நடந்து போனேன் அப்படின்னா என்னை ஒரு 100 பேர் திரும்பி பார்ப்பாங்க, ஒரு 100 பேர் வந்து செல்ஃபி எடுத்துப்பாங்க. நமக்கே வந்து ஒரு செலிபிரிட்டியாக நம்மளை வந்து உணர வச்சுருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபீல் ஆர்டிஸ்ட்டுக்கு மட்டும்தான் கிடைக்கும் சினிமாவில் பெருசாக. நான் சொல்கிறது ஒரு என் லெவலில் இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருந்தால் கூட, பெரிய லெவல் ஆர்டிஸ்ட்னால் அது மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்னு வைங்களேன். ஸோ வந்து அந்த ஒரு பெரிய விஷயம் வந்து ஆர்டிஸ்ட்டுக்கு தான் கிடைக்கும். ஸோ வந்து ஆர்டிஸ்ட்டாக இருக்கிறதுல எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம்தான், அது வந்து மறுக்கவே முடியாது. நான் இப்போ வந்து ஒரு படம் கிளாஸ்மேட்டுன்னு சொல்லி ஒரு படம் லீடு பண்ணியிருக்கேன். நான் என்னோடய தம்பி ஒருத்தர் அங்கே இருக்கணும்னு சொல்லி அவரும் நானும் சேர்ந்து தான் வந்து ஒரு சத்யராஜ மணிவண்ணன் காம்போ மாதிரி வந்து ஒரு விஷயம் ட்ரை பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி ஒரு நக்கல் நையாண்டியோட ஒரு சமுதாய பொறுப்பு மிக்க ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு வந்து ஸ்க்ரீனில் சொல்லியிருக்கேன். கிளாஸ்மேட்ஸ்னால் நீங்கள் படிக்கிறவங்க நினைக்கக்கூடாது, குடிக்கிறவங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட். பட் மதுவுக்கு எதிரான படமாக அது வந்து ஃபன்னாக அந்த டைம் ஒரு வந்து ஒரு பெயினோட சொல்கிற ஒரு விஷயமா இருக்கும் அந்த படம். இப்போ குலசாமின்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்கேன். அது நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ்க்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். விமல் சாரை வச்சு பண்ணியிருக்கேன். ஸோ இப்படி தான் ட்ராவல் ஆகிட்டுருக்கு.
Super sir. So வந்துட்டு சினிமாவில் நீங்கள் கஷ்டப்பட்ட காலகட்டத்தில் உங்களை எப்படி நீங்கள் மோட்டிவ் பண்ணிக்கிட்டீங்க? வருங்காலத்தினருக்கு இது ஒரு ஒரு நல்ல ஒரு மோட்டிவாக இருக்கும் நீங்கள் சொல்கிறது.
இல்லை, இது வந்து சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொருத்தங்களோட மனநிலையை பொறுத்து தான். இப்போ என் கூட வந்து சினிமாவில் வந்தவங்களில் ஒரு 50% நியாயமாக சொல்ல போனால் 50% இறந்தே போயிட்டானுங்க. அதுக்கு அவங்க தனிப்பட்ட விதமாக அவங்களோட உடல்நிலையை பேணாதது ஒரு 100% ஒரு காரணம். முக்கியமாக அது அதில் மாதிரி ஒரு கருத்து சொல்ல முடியலை என்னால். Because அதுதான் நிறைய பேரை வந்து கொண்டிருக்கு. ஏன்னா இங்கே சந்தோஷத்துக்கும் அதை தேடி தான் போவாங்க, துக்கத்துக்கும் அதை தேடி தான் போவாங்க. அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு எப்படின்னு தெரியாமல் தவிச்சிட்ருப்பாங்க. ஸோ அதில் வந்து அவங்க உடல்நிலையை கவனிக்காமல் விட்டு அப்படி வந்து அவங்களோட லட்சியம் இப்படி ஒரு தண்ணியாக கரைஞ்சி போகிறதுக்கு அவங்களோட தண்ணி பழக்கம் தான் வந்து ஒரு காரணமாக இருந்திருக்கு ஒன்று. இன்னொரு விஷயம், இதில் வந்து வெற்றி தோல்வி அப்படிங்கிற மனநிலையெல்லாம் தாண்டி நம்ம வந்து களத்தில் போராடுறோம், அது எப்போ வேணால் கிடைக்கும் அப்படின்னு வந்து உங்களுக்கு வாய்ப்புங்கிறது எப்போ வேணால் வரலாம். சண்டை எப்போ வேணால் வரலாம், கத்தியை திட்டி வச்சுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். நீங்கள் எப்போ வேணால் உங்களுக்கு வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பு வர்ற வரைக்கும் நீங்கள் ஒரு கதையை பண்ணி அதை ஸ்டாண்டர்டாக ரெடி பண்ணி அதை நீங்கள் எப்போ தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் நீங்கள் சொல்கிற அளவுக்கு ஒரு ஸ்கிரிப்டை தெளிவாக ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதுக்குண்டான ஆர்டிஸ்ட் அதுக்குண்டான ஒரு கம்பெனி அமையும் போது நீங்கள் டேரக்டர் ஆயிடுவீங்க.
அவ்வளோதான் சிம்பிள் தாட். நீங்கள் 10 கதையை வந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது வந்து ஒரு அதில் உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் இருக்காது. ஒரே ஸ்கிரிப்டை அதை நல்ல தெளிவாக ஒரு ஓப்பனிங்லேருந்து ஒரு எண்டு வரைக்கும் சொல்கிற அளவுக்கு வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 6 மந்த்லேருந்து ஒரு 1 இயருக்குள்ளே கண்டிப்பாக டேரக்டர் ஆயிடுவீங்க. அவ்வளோதான் விஷயம். டேரக்டர் ஆகிறது ஒன்றும் பெரிய கம்ப சுற்றுற வித்தை கிடையாது. அதுக்குண்டான தகுதியோடு இங்கே போராடணும். தகுதி இல்லாமல் நீங்கள் ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணுறதும் தப்பு. வெறும் முயற்சி மட்டுமே ஜெயிக்க வச்சிடாது. அதுக்குண்டான தகுதியை நீங்கள் வளர்த்துக்கிட்டு போராடுனீங்கன்னா கண்டிப்பாக டேரக்டர் ஆயிடலாம். அவ்வளோதான்.
Super sir. So வந்துட்டு இது வரைக்கும் நீங்கள் நிறைய பிரபலங்களோட நடிச்சிருப்பீங்க. நீங்கள் கடந்து வந்த பாதையில் எதனா இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இவங்க இப்படி பண்ணாங்க, அந்த மாதிரி எதனா காமெடியா அல்லது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதுங்களா?
இல்லை, ஷூட்டிங் ஸ்பாட்டே ஒரு இன்ட்ரெஸ்டான விஷயம் தானே.
கண்டிப்பாக.
ஒவ்வொரு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டுமே எனக்கு இன்ட்ரெஸ்டான விஷயந்தான். பட் நான் வந்து நடிச்சுக்கிட்டே இருந்தப்போ காப்பே ரணசிங்கம் ஷூட்டிங்கில் என்னோட மாப்பிள்ளை விஜய் சேதுபதி திடீர்னு கூப்பிட்டு, என்ன மாமா இப்படியே வந்து நடிப்புலேயே ஓட்டிடலான்னு பார்க்குறேன் ஈஸியாக, டேரக்ஷன் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லையா அப்படின்னு அவர் கேட்ட ஒரு கேள்வி தான் திரும்பவும் வந்து, நீங்கள் வேணால் எனக்கு டயலாக் எழுதி கொடுங்க, நான் Direct பண்ணுறேன் அப்படின்னு.
Okay okay
உடனே வந்து சரி நான் எழுதி தரேன், நீ ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு வந்து சொல்லு அப்படின்னாப்புல. அப்போ தான் நான் குலசாமின்னு அந்த படத்தோட கதையை போய் ரெடி பண்ணிட்டு போய் சொன்னேன். சொல்லவும் நல்லா இருக்கும் மாமா அப்படின்னு சொல்லி, அது அந்த டைம் எங்களுக்கு கொரோனா டைம் வேறு ஒரு டைம் கிடச்சிது.
okay.
ஸோ உட்காந்து அந்த டைம் உட்காந்து டைலாக்லாம் நமக்கு பண்ணி கொடுத்தாப்புல. உடனே ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி நான் அந்த ஸ்கிரிப்டை வந்து இது பண்ணி விமல் டேட்டு உடனே அமைஞ்சது. என் படத்துக்கு போட்ட கெட்டப்ப கண்டிப்பாக வந்து விமல் அடுத்து போடுறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. Because அதில் ஃபுல்லாக முடி, நிறைய தாடி, அந்த மாதிரிலாம் வந்து எனக்கு ஒரு கெட்டப் வேணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன்.
ம்
வழக்கமான விமலை பார்க்காம ஒரு வேறு மாதிரியான ஒரு வியூ இருக்கணும் உங்கள் மேலே அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதே மாதிரி வந்து அவர் கொரோனா முடிச்சு முடி வெட்டாமே இருந்தார். ஒரு 3 or 4 months அந்த மாதிரி முடி வெட்டாமல் இருந்து அதோடய ஷூட்டிங் வந்தார். ஸோ அது ஒரு டிஃப்ரெண்ட் கெட்டப்பாக இருக்கும் விமலுக்கு. அது ஒரு சோஷியல் மெசேஜ் தான் சொல்லியிருக்கேன். விமலுக்கு ஜோடியெல்லாம் இல்லை, தனியாக ஹோப்பும் அதில் நடிச்சிருக்காங்க. மற்றபடி வந்து ஒரு நல்ல கமர்ஷியல் இம்பேக்டான படமாக இருக்கும்.
ஸோ விமல் சாரோட நீங்கள் சேர்ந்து இயக்கம் இப்போ குலசாமி பண்ணியிருக்கீங்க. சார் ஆக்சுவலி எப்படி ஷூட்டிங் ஸ்பாட் எப்போ பார்த்தாலுமே அவங்க எடுக்கிற ஒரு கதைகள் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்து பின்னணியில் இருக்கக்கூடிய கதைகளாகவே இருக்குது. ஸோ நம்ம படத்தில் எப்படி நடிச்சிருக்கிறாங்க, சேம் கிராமத்து பின்னணியா, அதை பற்றி கொஞ்சம்.
இல்லை, என்னோட படமுமே ஒரு கிராமத்து பின்னணி கொண்ட ஒரு கதை தான்.
ஓகே
ஒரு அண்ணன் தங்கச்சி சிஸ்டர் சென்டிமெண்ட் படங்க பாசமலர்லேருந்து ஆரம்பித்து எவ்வளவோ படங்கள் வந்துருச்சு. பட் அது இதுவும் வந்து சில உறவுகள் வாழ்க்கையில் காலம்பூரா அது தானே, அம்மா அப்பா தங்கச்சிங்கிறத நம்ம வந்து மாற்றவே முடியாதுல்ல. அந்த மாதிரி ஒரு உறவுகள் சம்மந்தப்பட்ட ஒரு படம் தான். அதை ஒரு ஆக்ஷன் லைனில் நான் சொல்லியிருக்கிறேன். இது ஒரு வில்லேஜ் பேக்ட்ராப் தான். வில்லேஜிலேருந்து படிக்க வைக்கணுங்கிறதுக்காக தங்கச்சியை சிட்டிக்கு கூட்டு வர்ற ஒரு அண்ணன், சிட்டியில் நடக்கிற அவளோட ஒரு இன்சிடெண்ட்டு தங்கச்சியை பாதிக்குது, அதனால அண்ணனோட ரிவெஞ்சு தான் இந்த ஸ்கிரிப்ட்.
okay okay
so அப்படி தான் வந்து இதை பண்ணியிருக்கோம். ஸோ சிட்டியும் இருக்கும், வில்லேஜும் இருக்கும் அதில்.
okay sir, உங்கள் சினிமா பயணம் ரொம்பவும் அருமையாக இருக்குது. இப்போ நம்ம ஃபேமிலி சைடு போகலாம். ஸோ உங்களை பற்றி சொல்லுங்கள். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க?
கல்யாணம் ஆகலை எனக்கு.
ஸோ கல்யாணம் ஆகலையா? இதை பார்க்குறேன்.
ஸோ உங்கள் பார்க்குறவங்களை வந்து
ஸோ வந்துட்டு உங்களுடைய ஃபேமிலிஸ் பற்றி.
நான் வந்து என்ன சொல்கிறது, எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து அப்பா கிடையாது. அப்பா அம்மா சின்ன வயசுல எனக்கு டிவோர்ஸு. எங்கள் அம்மா தான் வந்து என்னை வளர்த்தது. என்னோடய எல்லா ஆசைகளுக்கும் ஆர்வங்களுக்கும் ஃபஸ்ட்டே வந்து அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு காரணமாக இருந்தாங்க. ஒரு பொதுவாக வந்து ஒரு பெரிய படித்தவங்க அவங்களோட பையன் அப்படிங்கும்போது படிப்பில் தான் வரணும்னு ஆசைப்படுவாங்க. பட் நான் சினிமா மேலே ஆசைப்பட்றேன் எங்கவுமே. சரி போ, உனக்கு அந்த ஹோப்பும் அந்த வெறியும் இருந்து நீ ஜெயிப்ப அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால் போன்னு ஃபஸ்ட்டு அனுப்பி வச்சாங்க. எனக்கு ஆரம்பத்துலேருந்தே வந்து எனக்கு வந்து எல்லா சப்போர்ட்டும் பணம் சம்மந்தப்பட்ட ஒரு அந்த சப்போர்ட் வேணும்ல. உங்களுக்கு ஃபேமிலி கமிட்மெண்ட் நிறைய இருந்தால் நீங்கள் அதை தான் யோசிச்சுட்டு இருக்க முடியும் இல்லையா? இன்றைக்கி நிறைய பேர் வாழ்க்கையில் வந்து கமிட்மெண்ட்னால தானே ஃபேமிலி கமிட்மெண்ட், சென்டிமெண்ட்ஸ். அதே சினிமாக்குள்ளே தான் அந்த சென்டிமெண்ட் ஸ்க்ரீனுக்குள்ளே தான் இருக்க முடியும். பிகைண்ட் த ஸ்க்ரீனில் நிறைய சென்டிமெண்ட்ஸ் வச்சுட்டு தான் நம்ம வந்து அந்த ட்ரெயினை இழுத்துட்டு போகிறதே ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். எனக்கு அந்த மாதிரியான கமிட்மெண்ட்ஸ்லாம் ரொம்ப கம்மி. அதுக்கு ஒரு பெரிய thanks எங்கள் அம்மாவுக்கு சொல்லணும். அவங்க சுஷிலா எம்எம்னு சொல்லிட்டு சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸராக இருந்தாங்க அவங்க. அப்போ அதுக்கப்புறம் வந்து அந்த எக்ஸ்பெக்டேஷன் ஓரளவு வந்து நான் ஃபில் பண்ணியிருக்கேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன் அவங்களுக்கு. என்னோடய மனைவி என்னோடய சொந்த அத்தை பொண்ணு தான். சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டேன். 2 பசங்க எனக்கு.
லவ் மேரேஜுங்களா?
அது லவ் மேரேஜ்னால் எனக்கு வந்து ஒரு எங்கள் வீட்டில் கூப்பிட்ற பேர் கண்ணன். எனக்கு கண்ணேன்னு பேர் வைக்கும் போதே வந்து பாமா அப்படின்னு சொல்லி என் ஒய்ஃபுக்கு பேர் வச்சாங்களாம். அதான் கட்டி வைக்கணும். அப்போ ருக்மணி எங்கன்னு நீங்கள் கேட்கக்கூடாது. ஏன்னா ஸோ வந்து அந்த மாதிரி தான் வந்து எனக்கு 2 பசங்க. பெரியவன் வந்து ஜெயசூர்யான்னு சொல்லி அவனும் வந்து படத்தில் வில்லனாக பண்ணியிருக்கான் குலசாமி திரைப்படத்தில். இன்னொரு பையன் வந்து எல்எல்பி ஹானஸ் வேல்ஸ் காலேஜில் படிச்சுட்டு இருக்கான். அவ்வளோதான், சின்ன ஃபேமிலி தான் நம்ம.
இறுதியாக நீங்கள் வந்துட்டு சாதனை படைச்ச ஒரு இயக்குனராக இருக்கீங்க. உங்கள் லைஃப்பில் வந்துட்டு நீங்கள் ஒரு ஃபிலிம்ஸ்லாம் நிறைய பண்ணி ஒரு இடத்துல இருக்கீங்க. ஸோ யங்ஸ்டர்ஸ், அதாவது நான் என்ன ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் வந்துட்டு என்னால் வந்துட்டு அச்சீவ் பண்ண முடியலன்னு மனசோர்வாக இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு சாதனை படைத்த இயக்குனராக நீங்கள் மோட்டிவ் பண்ணணும்னா என்ன சொல்வீங்க?
இல்லை, மோட்டிவேஷன்னா நான் ஒவ்வொரு நாளும் முதல்ல நான் தனிப்பட்ட விதமாக சொல்கிறது, உங்கள் ஹெல்த்தை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கங்க. உங்கள் ஹெல்த் ஆரோக்கியமாக இல்லைன்னா உங்கள் மனசு ஆரோக்கியமாக இருக்காது. உங்கள் மனசு ஆரோக்கியமாக இல்லைன்னா உங்களால் நல்ல கிரியேட்டராக இருக்கவே முடியாது. இதை தான் நான் சொல்லுவேன். மற்றபடி ஒர்க்குக்கு நீங்கள் என்ன மாதிரி ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுறீங்களோ அந்த ஸ்கிரிப்டை வந்து தொடர்ந்து அதிலேயே ஒர்க் பண்ணிகிட்ருங்க. ஃப்ரெண்ட்ஸுங்களோட டிஸ்கஸ் பண்ணாதீங்க, ஈகோ பார்க்காதீங்க. யார் கூடனாலும் ஈகோ பார்க்காம ஒர்க் பண்ணுங்கள். ஒரு சாதாரண ஆள்கிட்ட இருந்து கூட ஒரு நல்ல சஜஷன் கிடைக்கலாம். எல்லாத்தையுமே கேட்டுக்குங்க. டெசிஷன் அத்தாரிட்டி ஃபைனலாக நீங்களே எடுங்க. அவ்வளோதான் விஷயம். மற்றபடி வந்து ஒரு ப்ரொடியூசர் அப்படின்னா வந்து அவங்கள வந்து தொடர்ந்து அப்ரோச் பண்ணணும், ஆர்டிஸ்ட்டை தொடர்ந்து அப்ரோச் பண்ணணும். எந்த இடத்துலையும் உங்களுக்கு மனசோர்வுங்கிறதே வரக்கூடாது. இந்த வேலையை நம்ம வந்து ஒரு சித்தன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஞானி மனநிலேருந்து நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் இது வெற்றிங்கிறது ஒரு நாள் கிடச்சி அன்னைக்கூட முடிய போகிற விஷயமே கிடையாது. அந்த வெற்றி முடிஞ்சுன்னா அடுத்த வெற்றிக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். ஸோ இது வந்து லைக் that ஒரு குதிரை ரேஸ் வந்து குதிரைங்களோட மனநிலையில் தான் இருக்கும். அது ஒவ்வொரு ரேஸ்லையும் ஜெயிக்குதோ தோக்குதோ வெற்றிக்காக ஓடிக்கிட்டே இருக்கும். அதுதான் சினிமா. ஸோ இதுக்குள்ளே நீங்கள் வர்றீங்கன்னா சும்மா ஒன்றும் வரலல்ல. புகழ், பணம் இப்படி எல்லாத்தையும் எக்ஸ்பெக்ட் பண்ணி தானே இந்த இடத்துக்கு நீங்கள் வர்றீங்க.
இது வந்து மற்றவங்க தொழில் மாதிரி நீங்கள் காலையில் ஆஃபீஸ் போயிட்டு சாயங்காலம் ஆஃபீஸ் வர்ற மாதிரி ஒரு வேலையை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மாதிரியான மனநிலை தேவையில்லை. நீங்கள் இந்த வாழ்க்கையின் எல்லா சந்தோஷங்களையும் கொண்டாடலாம். அந்த சந்தோஷத்தெல்லாம் நீங்கள் என்னைக்கு ஒதுக்கி வைக்கிறீங்களோ அன்றைக்கி தான் சினிமாவில் ஜெயிக்க முடியும். ஸோ வந்து அதுதான் இதில் முக்கியமான விஷயம். அதுக்கு தயாராக இருக்கிறவங்க சினிமாவுக்கு வாங்க, welcome.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Thinaboomi exclusive சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.